நம்ம கெஸ்ட்டாக வந்திருக்கிற ஐசரி கணேஷ் சார் ரொம்ப thanks. And Kalaipuli Thanu sir ரொம்ப thanks. Punitha ma'am வந்திருக்காங்க, ரொம்ப thanks. Actually Arun events run to win அப்படின்னு போட்டு ஜெயிக்கணும்னா ஓடு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயேங்க காலையில் ஏழு மணிலேருந்து ஆரம்பிக்கிறாரு, ஓடிக்கிட்டே இருக்காரு, ஒர்க் அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த ஷோக்காக. ஆரம்பித்த நாள்ல இருந்து, அதாவது மார்னிங் வந்துட்டு கிளைண்ட்ஸ் மீட் பண்ணுறது, ஆஃப்டர்நூன் வந்துட்டு டெக்னிக்கல் சைட்ஸ் எல்லாத்தையுமே மீட் பண்ணுறது, இதெல்லாம் எக்ஸ்ட்ரீம், அதாவது சொல்லவே முடியாது அந்த அளவுக்கு ஓடிட்டு இருக்காரு. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் சொல்லினா ராத்திரி பத்து பதினொன்றுக்கும் ஓடுறாரு, அது எங்கன்னு எனக்கு தெரியாது, அது மட்டும் என்ன கேட்காதீங்க, அவரை கூப்பிட்டு கேட்டுருங்க. Okay. And client கிளின்டல் மிஸ்டர் விஎம்ஆர் ரமேஷ் சாருக்கு ரொம்ப thanks. ஏன்னா அவர் வந்துட்டு இந்த ஷோக்கு வந்துட்டு அஃபிஷியலாக நிறைய விஷயம் அவர் வந்துட்டு மிஸ்டர் அருணுக்கு வந்துட்டு சப்போர்ட்டிவாக ரொம்ப இருக்கார். ரொம்ப thanks sir Ramesh sir. And thank you sir. And G Star Properties நம்ம டைட்டில் ஸ்பான்சராக வந்திருக்கிற mister Umapathi and mister Jaishankar, இப்போ அவங்க மேடையில் ஏறி இருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இவ்வளோ ஹம்பிளான ஒரு பீப்புளை பார்க்கவே முடியாது. நான் ரீசெண்டாக மீட் பண்ண அவரை லாஸ்ட் வீக். அவங்கள அப் ஃபஸ்ட் மீட்டிங்கில் எப்படி இருந்ததுன்னா இனி ரெகுலராக நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்போம் அப்படின்ற அளவுக்கு இருந்தது. அவங்க இந்த ஷோக்கு டைட்டில் ஸ்பான்சராக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you sir, thank you so much. அதே மாதிரி ஐபா பல்க் டிக்கெட்டிங் இதுக்காக அவங்க ஜாயின் ஆகியிருக்காங்க. Thank you so much for AIBA also, thank you sir. And actually Prabhudeva master பற்றி சொல்லணும்னா, ஆக்சுவலி ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு பத்து வருஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய விஷயம். இருபது வருஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு பெரிய பாக்கியம்னு நான் நினைக்கிறேன். முப்பது நாற்பது ஐம்பது வருஷமாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது ரியலி ஒரு பிளெஸ்ஸிங்னு நான் நினைக்கிறேன். நான் அதில் பேர் எடுத்துட்டு இப்போ ஆர்டிஸ்டாக க்ரியேட்டிவ் சைடில் இருக்கிறது, டைரக்டராக இருக்கிறது அப்படின்றது ஒரு தனி டைப். ஆர்ட் டைரக்டராக இருக்கிறது, ஃபைட் மாஸ்டராக இருக்கிறது, கோரியோகிராஃபராக இந்த ஃபீல்டில் வந்துட்டு இவ்வளோ வருஷமாக இருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஆக்சுவலி கோரியோகிராஃபராக இருக்கிறதுன்றது அதில் ரொம்ப ஸ்பெஷல் நான் நினைக்கிறேன். அதுலேயும் ஃபிட்னஸாக அன்னைக்கு வரும்போது நைன்டி ஃபோரில் இந்து காதலனில் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி இப்போவும் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காருன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா இப்போவும் அசிஸ்டன்ஸை வச்சுட்டு ஆட வச்சுட்டு கொரியோகிராஃபராக நிறைய பேர் இந்த லெவலில் இருக்காங்க. பட் இப்போவும் அவர் வந்துட்டு பண்ணுறாருன்னும் போது அதாவது எப்படின்னா ஃபேன் மூமெண்ட்டில் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைரக்டர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நான் அவர் கூட இந்த தேர்ட்டி இயர்ஸ் கிட்ட ஆல்மோஸ்ட் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன், கூட இருக்கேன்னும் போது I am really proud to know about it, to share it with you people. Thank you so much. And அதே மாதிரி இன்னொரு விஷயமும் சொல்லணும். இப்போ இந்த மாதிரி ஷோஸ் பண்ணும்போது ஆல்ரெடி நம்ம பண்ண சாங்ஸ் தானே பண்ண போகிறோம் போது என்ன இப்போ ஆல்ரெடி பண்ண சாங் ஈஸியாக தானே இருக்கும் போது அவர் மாஸ்டர் வந்து ஈஸியாக ஆடிடுவார் அப்படின்லாம் நீங்கள் கூட நினைக்கலாம். ஆக்சுவலி ரியல் ஃபேக்ட் என்னென்னா, என்னைக்கு சைன் பண்ணமோ அருண் இவெண்ட்ஸ் கூட அன்னையிலேருந்து ஆல்மோஸ்ட் எவ்ரி டே இதை பற்றி நாங்கள் ஷேர் பேசிக்கிட்டே இருப்பார். இது பண்ணலாம், இந்த ஷோ, இந்த பாயிண்ட், இந்த சாங் எப்படி பண்ணலாம், அடுத்த மூமெண்ட்ஸ் எப்படி பண்ணலாம், அடுத்த நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷோ பற்றி அப்படி அவ்வளோ டீட்டெயிலாக பேசிக்கிட்டு இருந்தார். அண்ட் அதே மாதிரி அவர் நியூ இயர் டைமில் அப்ராடில் இருந்தார். அங்கே இருக்கும்போதே கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, நான் ஃபோர்த்து நைட்டு வரேன், எனக்கு ஃபிஃப்த்துலேருந்து ரிஹர்சல் வேணும். யாராவது நம்புவீங்களா, அவர் வந்துட்டு பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் ஷோக்கு இப்போ ரிஹர்சல் பண்ணுவார். ஃபிஃப்த்து மார்னிங் லெவன் தேர்ட்டியிலேருந்து அன்னைக்கு பண்ணார். Fourth midnight two o'clock தான் வந்தார் அவர். அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபிஃப்த்துலேருந்து இன்னைக்கு டுடே is eleven பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்போ உங்களுக்கு தெரியாது, ரிஹர்சல் முடிச்சுட்டு நேராக இங்கே வந்து இங்கே தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்தார். So you have to give give him a give clap for that. Thank you so much. And next சொல்கிறதா இருந்தால் ஆடியோ லான்ச் அப்படின்னு சொன்னால் மியூசிக் டைரக்டர் வந்துட்டு அன்றைக்கி ஹீரோ ஆஃப் the டே அப்படின்னு சொல்லுவோம். ரிலீஸ் டைமில் வந்துட்டு அதில் நடித்த hero hero of the day, producer hero of the day, director hero of the day அப்படின்னு இருக்கும் நமக்கு. Actually it's a press meet for the show. இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் எல்லாருமே நீங்கள் தான் இன்றைக்கி ஹீரோ ஆஃப் the டே. ஏன் சொல்கிறேன்னா, இந்த ஷோ இப்போது எந்த சர்க்கிள் வரைக்கும் தெரியுதோ இதை உலக அளவில் எல்லாருக்கும் இன்றைக்கி ப்ரெஸ் மீட்டை பற்றி நீங்கள் ரீச் பண்ண வைக்கணும். It is உங்ககிட்ட இருக்குது, நிச்சயமாக நீங்கள் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும். Thank you, thank you so much. நம்ம இதில் இன்னொன்று விஷயமும் சொல்லணும். செட்டில் வந்துட்டு மிஸ்டர் ஜான்சன் is there, அவர் இதில் வந்திருக்காரு. அண்ட் அவருக்கு சப்போர்ட்டிவாக art director mister also is join in this. So எங்களுக்கு இன்னும் பலம். இது ஒவ்வொன்றா அப்படியே ஹை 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 அப்படியே போயிட்டே இருக்குது. Thank you, thank you so much Arun Events.
நிறையா மியூசிக் கான்சர்ட் பண்ண எனக்கு ஒரு டான்ஸ் கான்சர்ட் பண்ணணும்னு எனக்கு பல வருஷமாக ஒரு ஆசை சார். அது எ- எந்த மாதிரி பண்ணணும், எப்படி பண்ணணும்னு பல வருஷமாக யோசிச்சு யோசிச்சு நம்ம நிறையா பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதோட பெரிய கோல்டன் வாய்ப்பாக சார் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு முதல்ல நான் நன்றி சொல்லிங்க. ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அஹ், இது எப்படியெல்லாம் கொண்டு போகலாம், எப்படியெல்லாம் செய்யலாம்னு சொல்லி அவர் ஒரு சில ஐடியாஸும் கொடுத்து வந்து பாருங்கன்னு சொன்னார். போனோம், நின்னோம், என்ன வேணும் கேளுங்க, நான் இருக்கேன்னு சொல்கிறார். அது மிகப்பெரிய விஷயம். அதே மாதிரி தான் நம்ம G star Umapathi sir, Jaishankar sir, அது அவங்க ரொம்ப நாளாக அதான் சொல்லுவாங்க, ஏதாவது ஒன்று புதுசாக பண்ணணும் நம்ம கம்பெனி பேனர்லன்னு நினச்சாங்க.
அந்த டைட்டிலுக்கு ஏகப்பட்ட போட்டி சார் ஓப்பனாக. அதில் வந்து சார் வந்து முத முதல்ல யார் சொன்னாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லி நம்ம விஎம்ஆர் ரமேஷ் சார், அவர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய நிகழ்ச்சியெல்லாம் சாத்தியமே கிடையாது ஓப்பனாக. ஏன்னா நான் எது கேட்டாலும் கொடுக்குறாரு. நம்ம ஏதாவது ஒன்று நினச்சோன்னா, அருண் வேறு என்ன வேணும், இது போருமா, இது வேணுமா, இது எடுத்துக்கோ, வேறு என்ன வேணும், நல்லா பண்ணு, அவ்வளோதான் அவர்கிட்ட. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டத்துக்கு பேர் போனவர் அவர். அவ்வளோ ஒரு பிகினர்ஸில் பண்ணுறாங்க சார். ரொம்ப புனிதா மேடத்துக்கு ஒரு ரொம்ப நன்றிங்க. அவங்க வந்து எனக்கு பேக்கில் எவ்வளோ அட்வைஸ் பண்ணுறாங்கன்றது ஆனால் சொல்லக்கூடாதும்பாங்க, இப்போ கூட பாருங்கள் இப்படிங்கிறாங்க. அவ்வளோ ஒரு தங்கமானவங்க. அப்புறம் டிக்கெட்டு, நான் ஒரு டிக்கெட்டு, நாலு டிக்கெட்டு, அஞ்சு டிக்கெட்டு இப்படி மூவ் ஆகிட்டே இருக்குது. ஒரு நூறு டிக்கெட்லாம் விற்றுட்டே இருக்குது. என்னங்க நீங்கள் இவ்வளோ பிரபுதேவா சார் வச்சு ஒரு ஷோ பண்ணுறீங்க, சும்மா அஞ்சு டிக்கெட் பத்து டிக்கெட் பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு நபர் வந்தார் பாருங்கள். ஒரு அஞ்சு நாள் இருக்கும். அஞ்சு நாளாக வேறு ஒரு விஷயமா வந்தவர். அவர் ஒரு ஒரு லான்ச் பண்ணுறார் அந்த கம்பெனி. அது முத முதல்ல எதை பண்ணணும்னு என்கிட்ட டிஸ்கஷனுக்கு வராரு. அப்போ கூட நான் என்னோடய விஷயத்த சொல்லவே இல்லை. அவர் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணுறேன்னு சொன்னோன்னே, சார் முத முதல்ல நான் தொடுறது ஃபேன் ஸ்டார், பேன் இண்டியா ஒரு பிரபுதேவா ஸ்டாரே நான் தொடுறேன், இன்னும் எவ்வளோ டிக்கெட் பாக்கி இருக்குன்னு கேட்டார். அது என்ன சார், இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு இருபதாயிரம் டிக்கெட், இருபத்தி ரெண்டாயிரம் டிக்கெட் இருக்கும், அத்தனையும் நானே வாங்கிட்டுமான்னு கேட்டார். பல்க் டிக்கெட்டாக இதுக்கு முதல்ல நீங்கள் கை தட்டணும். அதுக்காக அவருக்கு அவ்வளோ இதெல்லாம் சொல்லலை. அவர் என்ன சொல்லுவார்னா, மொத்த பல்க் டிக்கெட்டை மொத்தத்தையும் நானே எடுத்துக்கிறேன், என் கம்பெனி முத முதல்ல ஒரு டிக்கெட்டிங் பார்ட்னர் ஒரு ஆப் ஆரம்பிக்கிறோம், அதில் நாங்களே அதை பண்ணிக்கிறோம், அந்த வாய்ப்பை எனக்கு கொடுக்க முடியுமான்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லை அவ்வளோ கொடுக்க முடியாதுன்னு சொல்லி டிக்கெட்டிங்கில் கொஞ்சம் இது பண்ணி அவங்கள நேற்று அக்ரிமெண்ட்லாம் போட்டு சைன் பண்ணி, அப்புறம் பார்த்தா அவங்க பின்னாடி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேலே அந்த டீம் எவ்வளோ வேலை செய்கிறாங்க. எப்படி முடியும்னு கேட்டால் எல்லாத்துக்கும் ஆன்சர் வாங்கிட்டு தான் அவங்களுக்கு நான் சைனே பண்ணேன். அது பெரிய ஒரு மிராக்கிள், எல்லாமே ஒரு மேஜிக், ஒரு அதிசயமாக இருக்குது சார். சார் வந்து அவர் டான்ஸில் தான் அதிசயம்னா, அவர் அவர் நிகழ்ச்சி எடுத்துகிட்டு போய் நின்னா எங்களுக்கு அவ்வளோ மரியாதை, போய் போன இடம்லாம் மரியாதை. அவ அவ அதான் அதெல்லாம் அவருக்கு கிடைக்கிறது தான் சார். நாங்கள் அதனால் இந்த நிகழ்ச்சியை கொண்டாடிடுவோம் சார், கவலைப்படாதீங்க. இது வேர்ல்டு டூராக கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிடுவோம். இது மாதிரி ஒரு ஷோ வேறு லெவலில் இருக்கும், அதை நாங்கள் எடுத்துகிட்டு போவோம். அதுக்கு நான் நீங்கள் நான் கேரண்டி சார். நிறையா பேசணும், ஏன்னா நிறையா பேர் வந்திருக்காங்க, அதனால் கம்மியாகவே பேசிக்கிறேன். Thank you.